அரசு போக்குவரத்து கழக நடத்துனர் கைப்பைக்கும் பொருளுக்கும் அதிக பணம் வசூல். நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பயணி. செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரல். மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் என தெரிவிக்கும் திமுக அரசு இதுபோல அநியாயமாக லக்கேஜ் என கூறி கட்டணம் வசூலிப்பதா? கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களை கடுமையாக பாதிப்பு என பதிவு செய்த வீடியோ வைரல். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிவா என்ற பயணி அரசு பேருந்தில் கரூர் நோக்கி பயணம் செய்துள்ளார். அப்போது தனது கைப்பையில் ட்ரில்லிங் உள்ளிட்ட டூல்ஸ் பேக்கை வைத்திருக்கிறார். அப்போது டூல்ஸ் பேக்குக்கும் டிக்கெட் எடுக்க வேண்டும் என கூறி நூற்றி ஐம்பது ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சிவா நடத்துனரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது நடத்துனர் மற்றும் பயணிகளுக்கு இடையே பயணி பயணிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதனை அந்த பயணி செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். அதில் மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் என தெரிவிக்கும் திமுக அரசு இதுபோல் அநியாயமாக லக்கேஜ் என கூறி கட்டணம் வசூலிப்பதாகவும், அன்றாட கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களை இதுபோன்ற நடவடிக்கை கடுமையாக பாதிக்கும் எனவும், எதிர்த்து கேட்டால் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தால் வழக்கில் புகார் அளிப்பேன், என்னை மிரட்டுவதாகவும் அவர் எடுத்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார்.
பேக்குக்கு ஒரு லக்கேஜ் போடுங்க, ஒரு பேக்குக்கு ஒரு லக்கேஜ் போடுங்க.
அப்படி பண்ண முடியாது.
நியாயமா நடந்துக்கோங்க. நீங்க வந்து நீங்க பண்றதே அநியாயம் முதல்ல. அது இது அண்ணா,
நான் என்ன என் வீட்டு காசு, நான் பிரைவேட் காசா? பிரைவேட் என் வீட்டு காசு
ஏ இது ஏன் வீட்டு காசுங்க, இது ஏன் வீட்டு காசு? என்ன நீங்க கேட்டதை அப்படியே கொடுத்துட முடியுமா சொல்லுங்க?
நான் டிக்கெட் தான் போட முடியும்.
இது நியாயமா? முதல்ல நீங்க நீங்க முதல்ல நீங்க கண்டக்டர்ன்றதை கொடுங்க.
எங்க வாக்குவாதத்துக்கு எதுவுமே இல்லை.
ஒரு மனசாட்சியோட நீங்க சொல்லுங்க. முதல்ல ஒரு மனசாட்சியோட சொல்லுங்க.
என்ன மனசாச்சு?
இந்த ஒரு ட்ரில்லிங் மிஷின், இந்த கைக்குள்ள அடக்கிற ஒரு மிஷினுக்கு நீங்க வந்து நீங்க நூறு ரூபா போடுவேன்னு சொன்னீங்கன்னா அது முதல்ல எந்த வகையில நியாயமா இருக்கும்?
ஏ எனக்கு நான் வீட்டுக்கு போய் அந்த டிக்கெட் போடல. ஏ நீ டிக்கெட் எடுத்தா வாங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் பதில் சொல்லிட்டு போங்க. நான் ஒன்றும் சொல்லலை உங்களை. உள்ள இருக்கான்னு சொல்லுவாங்க.
காங்க.
சும்மா டிக்கெட் போக விடாம என்னைய வேற இது பண்ணிக்கிறீங்க. எங்க தாங்க
டிக்கெட் போடுங்க, போடுங்க,
என்ன எதுக்கு இது பண்றீங்க?
போடுங்க, போடுங்க, போடுங்க.
இந்த வேலையை விடுங்க.
இல்ல இல்ல, நீங்க காசை காசை வாங்கிட்டீங்களா?
இந்த உங்க உங்க வேலைக்கு நான் வர முடியாது.
டிக்கெட் போடுங்க.
ஏ சும்மா வச்சு போங்க. என்ன எதுக்கு போட்டா இருக்கிறீங்க?
நீங்க ஏய் ஏய் நீ மரியாதை இல்லாம பேசுறீங்க இவ்வளவு நேரமா. நீங்க பேசுங்க, போடுங்க, பரவாயில்ல, போடுங்க.
ஏங்க இது மதுரை பேச்சுங்க. அப்படின்னு தப்பா உங்களை பேசல, உங்களை தப்பா பேசல,
மதுரை பேசி மதுரை பேசி ஏன் கோயம்புத்தூர்ல பேசுறீங்க? நான் தூத்துக்குடிக்காரன், நான் ஏன் தூத்துக்குடி பேச்சு பேசட்டுமா சொல்லுங்க?
உங்களை தப்பா பேச கிடையாது.
சரிங்க.
நீ என்ன போட்டோ எடுக்கக்கூடாதுங்க. நீ யாருங்க எங்களை போட்டோ எடுக்கிறதுக்கு?
அன்பிற்குரிய அன்பிற்குரிய நேயர்கள் யாருக்கும் வணக்கம்.
ஆ
நான் சந்திரமேடை சிவா. நான் வந்து இங்க கோயம்புத்தூர்ல இருந்து கரூருக்கு நான் வந்து பஸ்ல போயிட்டு இருக்கிறேங்க. ஒரு வேலை நிமித்தமா போயிட்டு இருக்கிறேன். போயிட்டு இருக்கும்போது இது வந்து என்னுடைய டூல்ஸ் பேக்குங்க. பாருங்க, இது என்னுடைய டூல்ஸ் பேக்கு. இந்த டூல்ஸ் பேக்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன ட்ரில்லிங் மிஷின் பாருங்க.
நாங்க கொடுங்க.
இந்த ட்ரில்லிங் மிஷின் இல்ல இல்ல எனக்கு காசு வேணாம்.
ஆமா இங்க குடிங்க.
நான் காசு வந்து இங்க பாருங்க, நான் கண்டக்டர் காசு கொடுத்துட்டேன்.
ஏ நீ வாங்க.
கண்டக்டர் காசு கொடுத்துட்டேங்க. அந்த காசை வந்து திரும்ப அவர் என்கிட்ட கொடுக்குறாரு. இந்த ஒரு மிஷினுக்கு வந்து நூறு ரூபா டிக்கெட் போடுவேன்னு சொல்றாருங்க. நூறு ரூபா இந்த மிஷினுக்கு டிக்கெட் போடுவேன்னு சொல்றாருங்க, இந்த ட்ரில்லிங் மிஷினுக்கு. இது அநியாயம் பண்றீங்கன்னா பஸ் என் வீட்டு பஸ்ஸா கவர்மெண்ட் வாங்க சொல்றாங்க, வாங்குறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு கூலி வேலை செய்யறவங்க எல்லாம் பாவங்க. நானாவது கான்ட்ராக்டர் ஏதோ சமாளிச்சு பண்ண வைங்களேன். கூலி வேலை செய்யறவங்க பாவம், என்ன பண்ணுவாங்க?
அன்பிற்குரிய நேயர்கள் யாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்தனமேடு சிவம். இன்னைக்கு நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து கரூருக்கு ஒரு பணி நிமித்தமா போயிட்டு இருக்கிறேங்க. அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து நான் வச்சிருக்கக்கூடிய என்னுடைய டூல்ஸ் பேக், அதாவது நான் ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர் கான்ட்ராக்டர்ன்றது வந்து உங்களை பல பேருக்கு தெரியும். அப்படி அதுக்காக பயன்படுத்தக்கூடிய என்னுடைய டூல்ஸ் பேக்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டூல், அதாவது வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சிருக்கிறேன். அந்த ட்ரில்லிங் மிஷினில் வந்து அதாவது கைக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு ட்ரில்லிங் மிஷின். அந்த ட்ரில்லிங் மிஷினுக்கு வந்து நூறு ரூபாய் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ள கண்டக்டர் வந்து என் கூட ஆர்கியூ பண்றாங்க. அப்போ இடையில இடையில வந்து ஏ நீ வா போன்னு சொல்லிட்டு டேன்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாத அவ சொல்லுகளையும் ஒருமையிலையும் என்னைய பேசுறாங்க. அதை ஏன் அப்படி நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாத்தீங்கன்னா வந்து நான் மதுரைக்காரன் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரியான ஒரு தன்னுடைய பயணிகளுக்கு வந்து ஒரு சரியான ஒரு மரியாதை கொடுக்காம, அதாவது அவங்க கேட்கிற பணத்தை நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கேட்கிற பணத்தை அவங்க நூறு ரூபாய் இல்ல ஆயிரம் ரூபாய் கேட்டாலும் நம்ம கொடுத்துடணும். அதை வந்து ஏன்னு நம்ம கேள்வி கேட்கிற பட்சத்துல வந்து எங்களை, அதாவது அரசு அரசு ஊழியர்களை வந்து பணி செய்ய விடாம தடுக்கிற அப்படின்ற பேர்ல உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிருவேன்னு மிரட்டுறாங்க. இதுல இந்த இந்த திமுக ஆட்சியில, இந்த செம்மல் விடியல் ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா வந்து மகளிருக்கு இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதை வேற எந்த வழியிலாம் வந்து அந்த பணத்தை வந்து நம்மளுக்கு ஈடு ஈடாக வந்து பிரிச்சு நம்மள்ட்ட இருந்து பணம் புடுங்குறாங்க அப்படின்றது வந்து கண்கூடாகவே தெரியுது. ஒரு லக்கேஜ் அது பாத்தீங்கன்னாச்சுன்னா வந்து நான் வச்சிருக்கிற இடம் அங்க இருக்குதுங்க. அந்த ஒரு பேக்ல ரெண்டு மிஷின் வச்சிருக்கிறேன், ஒரு ட்ரில்லிங் மிஷினும் ஒரு கட்டிங் மிஷினும் வச்சிருக்கிறேன். அதனுடைய அது உள்ள இருக்கக்கூடிய அந்த மிஷின் என்ன அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோலயே நான் உங்களுக்கு ஆட் பண்றேன். இந்த ஒரு பேக்குக்கு வந்து எனக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு சார்ஜ் போட்டிருக்காங்க. அதாவது சீட்ல உட்கார்ந்து இருக்கிற எனக்கு நான் ஒரு பேக் பேக் வச்சிருக்கேன். எங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து நூறு ரூபாய் டிக்கெட்டு. அங்க லக்கேஜ்ல கேரியர்ல இருக்கக்கூடிய அந்த பேக்குக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் போட்டிருக்காங்க. அந்த டிக்கெட்டையும் நான் உங்களுக்கு இப்ப காட்டுறேன். இந்த மாதிரியான ஒரு இடி விடியல் ஆட்சி நம்மளுக்கு இனியும் வேண்டுமான்றதை வாக்காளர்களாகிய பொதுமக்களாகிய நீங்கள் தான் சிந்திக்கணும்.